Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி நாலு பல்ல ஒரு தலையீத்து கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு வந்து நேற்று சாயந்தரம் அஞ்சு மணி அளவில் பெண் கன்று போட்டதாக சொல்லி விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. நல்ல குவாலிட்டியான மாடு. தலையீத்துலேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர், அதாவது நல்ல தீனி கொடுத்து பராமரிக்கக்கூடிய பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா இன்னொரு லிட்டர் சேர்த்து கூட வரலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல உடம்பு கனமாக இருக்கக்கூடிய மாடு. கண்ணு போட்டு இன்னும் தொட்டிக்கிட்டு எதுவுமே வைக்கல, தீவனம் எதுவும் கொடுக்காதனால மாடு வந்து பார்த்தோம்னா அப்படி தெரியுது. நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, நல்ல வாட்ட சாட்டமான மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. கன்றுக்குட்டியுமே நல்ல வாட்ட சாட்டமாக போட்டிருக்கிறதா சொல்லி விற்பனையாளர் வந்து சொல்கிறாங்க. பொதுவாக வந்து கன்றுக்குட்டி வந்து நல்லா வாட்ட சாட்டமாக போட்டிருந்துச்சுன்னா மாடு வந்து நல்லாவே கறவை வந்து கொடுக்கும் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஜெர்சி கிராஸ் மாடாக இருக்கிறதுனால வந்து பார்த்தோம்னா பாலுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இருக்காது. பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். மாடு வந்து மடி எப்படி எடுத்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். நல்ல முன்பின் மடி, நல்லா அடைச்ச மடியில் வந்து பார்த்தோம்னா மடி எடுத்திருக்கு. நல்ல நீட்டமான மடி. மடி இருக்கிறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷுவராக வந்து ஒரு பன்னெண்டு டு பதிமூணு லிட்டர் வந்து பார்த்தோம்னா தாராளமாக கொடுக்கும். சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. எதை போட்டாலும் சாப்பிட்டுக்கும். தண்ணி தீவனத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இந்த மாட்டுக்கிட்ட இருந்து இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நஞ்சு கொடியும் வந்து பார்த்தோம்னா கன்று போட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே வந்து பார்த்தோம்னா போட்டுருச்சு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா salem மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்திலேருந்து வந்திருக்கு. நம்மக்கிட்ட ரெகுலராக வந்து பார்த்தோம்னா மாடு வந்து விற்பனை பதிவு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க தான். நல்ல அருமையான மாடு தான் வந்து பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. இவங்கக்கிட்ட இந்த மாடு இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு மாடும் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு வந்துட்டு இருக்கதா சொல்லி சொல்கிறாங்க. salem மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் என்னும் கிராமத்தில் இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா நிறைய மாடு வந்து விற்பனைக்கு வந்து பார்த்தோம்னா கொடுத்துருக்காங்க. எந்த ஒரு மாட்டுலையுமே வந்து குவாலிட்டிக்கு குறையா ஒரு மாடு இவங்க வந்து பார்த்தோம்னா கொடுத்ததே கிடையாது. போன வாரத்தில் கூட ரெண்டு மாடு வந்து கொடுத்தாங்க. சேனல்காரங்க, அதாவது சேனல் கஸ்டமர் வந்து பார்த்து திருச்சி மாவட்டத்துக்கு ஒரு மாடும், இது salem தலைவாசலுக்கு ஒரு மாடும் வந்து பார்த்தோம்னா கொடுத்துட்டாங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து அனுசரித்து தருவாங்க. மாடு வந்து நாலு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, பெண் கன்றோட மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்னொரு ஏழு எட்டு வருஷத்தில் வச்சு கூட நம்ம வந்து கறந்துக்கலாம். இன்னொரு நாலு கண்ணுக்கு வச்சு கறந்துக்கிட்டா கூட இன்றைக்கி வாங்குற விலையிலேருந்து ஒரு ரூபா குறைச்சி விற்கணும் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா கிடையாது. நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல பெரிய சைஸ் மாடு. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் நேரில் கூட போய் பார்த்து வாங்கி நல்லா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே செக் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. மாட்டில் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. நல்ல அருமையான ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. நல்ல பால் வளம் இருக்கும். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் வந்து மாடு வாங்குவாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.